Namma aattu pannai நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை ஆட்டுச் சந்தையில் தாங்க இருக்கோம். நம்ம இந்த சந்தையிலோடைய விலை நிலவரங்களை பற்றி வார வாரம் வீடியோ போட்டுருக்கோம். நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம வார வாரம் போகிற ஆட்டுச்சந்தை, கோழி சந்தை வீடியோலாம் இடம்பெறுங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க சந்தைக்குள்ளே போய் ஒவ்வொரு ஆடு குட்டி என்னென்ன விலைங்கிறத, கிடாயி எல்லாம் என்னென்ன விலைங்கிறத பார்க்கலாம். இந்த பெரிய கிடாயெல்லாம் பார்த்திங்கன்னா பதினாறு, பதினேழு, பதினெட்டு ரூபா சொல்லியிருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா கோயில் விசேஷம், நம்ம வேறு கறிக்கடைக்கு, வேறு எதாவது ஃபங்க்ஷனு இது மாதிரிக்கெலாம் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் உள்ள ஆடு பார்த்திங்கன்னா இதெல்லாம் சினையாடு இல்லைங்க, இதெல்லாம் வெட்டாடுன்னு தான் சொல்லியிருந்தார். கசாப்பு கடைக்கு ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஒரு ஆடும் பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரம், பதிமூணாயிரம், பத்தாயிரம் சொல்லியிருந்தார். ஒரு ஆடோட சைஸை பொறுத்து விலை மாறுபடும்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆட்டோட விலையை சொல்லியிருந்தாப்புல. இது மாதிரி ஆடுலாம் வேணும்னா வார வாரம் நம்ம சந்தைக்கு வந்திங்கன்னா வாங்கிக்கலாங்க. கொழுப்பாடு, வராடு எல்லா ஆடுமே வாங்கிக்கலாம். இதில் இருக்கிற கிடாயெல்லாம் பார்த்திங்கன்னா கிடாய் இருக்குது, பிறகு குட்டி இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரம், பத்தாயிரம், ஏழாயிரம், ஏழாயிரத்தி ஐநூறுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஒவ்வொரு ஆடு ஒவ்வொரு கிடாய் சைஸு. இதில் இருக்கிற ஆடுலாம் பார்த்திங்கன்னா பதினோருவா, பன்னெண்டு ரூபா, பன்னெண்டு ஐநூறுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஒரு ஆறு ஒரு ஐநூறு ஆயிரரூவா குறைச்சி கொடுக்கலாம்பா, ரொம்ப குறைச்சி கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தார். அதில் இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா வெட்டுக்கு ஆகிற ஆடு தாங்க. இது எதுவுமே வளர்ப்புக்கு ஆகாது. எல்லா ஆடுமே வெட்டுக்கு ஆகிற ஆடு தாங்க. அந்த பெரிய கடாய் ஒன்று கொம்பு கடாய் இருக்குது பார்த்தீங்களா, அது இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லியிருந்தார். அவங்க பதினேழு பதினெட்டு கேட்டிருந்தாங்க. இது ரெண்டு ஆடும் பார்த்திங்கன்னா ரெண்டும் முப்பது ரூபா சொன்னார். ஜோடி முப்பதாயிரம் சொல்லியிருந்தாப்புல. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கேட்டிருந்தாங்க. இந்த ஆடு பார்த்திங்கன்னா இது அஞ்சு ஆடுமே விற்றுட்டாருங்க. அதை பாருங்கள், விற்றுட்டு அவர் அடையாளம் போட்டுட்ருக்காரு வண்டியில் ஏற்றுறதுக்கு. ஒரு ஆடு பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தி முந்நூறு, ஒம்பதாயிரத்தி அறநூறு, ஒம்பதாயிரத்தி எட்நூறுவா இவ்வளோ சொல்லியிருந்தார். இந்த ஆடெல்லாம் வாங்கி கட்டி போட்டு வச்சுருக்காங்க. ஒரு ஆடு வந்து பதினோராயிரம் பதினோராயிரம்னு சொல்லிட்டு ஒரு ஜோடி இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு வாங்கி வச்சுருக்காங்க. கசாப்புக்காரர் வாங்கிட்டார், ஓமலூர்காரர் வாங்கிட்டார் அதை. இதே மாதிரி நிறையா ஆடு நம்ம சந்தைக்கு வந்துருந்துச்சிங்க. இதில் இருக்கிற ஆடுலாம் பார்த்திங்கன்னா பிறவை குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குங்க. இது வளர்ப்புக்கும் ஆகும், ப்ளஸ்ஸு கறி கடைக்கும் ஆகும். கசாப்பு கடைக்காரர் வாங்கிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஜோடி பதினாறு இருபது இது மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாருங்க. நல்லாமே நல்லா தரமான குட்டியாக இருக்குங்க பாருங்கள். வளர்ப்புக்கும் ஆகும், கறி கடாய்க்கும் க கறி கடைக்கும் ஆகுங்கிற மாதிரி சொன்னார். இது ஒரு கோயில் விசேஷம், இது மாதிரி இடத்துக்கெல்லாம் வாங்கி வெட்டிக்கலாம்பா, தேவைப்படுனா சொல்லுங்கள், உங்கள் கான்டாக்ட் நம்பர்லாம் போடுங்கங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா பதினெட்டு, பதினாறு, பதினஞ்சு, இருபதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஒவ்வொரு க சைஸை பொறுத்து மாறும், ஒவ்வொரு சைஸை பொறுத்து கிடாயெல்லாம் மாறும்பா, சின்ன கடாய் இருக்குது, பெரிய கிடாய் இருக்குதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் காளியம்மன் பண்டிகை இந்த மாதத்துல வ காளியம்மன் மாரியம்மன் பண்டிகை வரதுனால இந்த வாரம் கிடாய் நல்லா அதிகமான கிடாயெல்லாம் பெரிய பெரிய கிடாயெல்லாம் நிறையா வந்துச்சு. கிடா குட்டியே அதிகமாக வந்துச்சுங்க. கறி கடைக்கு ஆகிற கிடா குட்டியில் நிறையா வந்துருந்துச்சுங்க. இதில் பார்த்திங்கன்னா அந்த கொம்பு கிடாயி பன்னெண்டாயிரரூவா சொல்லியிருந்தார். மீதி இருக்கிறது எல்லாமே மறுக்க குட்டி தான். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு, ஒம்பது, பத்து இது மாதிரி வரும்பா, ஒவ்வொரு குட்டியோட சைஸை பொறுத்து எடையோட சைஸை பொறுத்துங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இது பார்த்திங்கன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி பதினாலாயிரம் பதினாறாயிரம் சொல்லியிருந்தார். கொஞ்சம் அனுசரித்து சொல்லுங்கன்னு மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. இவங்க பார்த்திங்கன்னா பதினாறு ரூபாய்க்கு கேட்டிருந்தாங்க. அவர் இருபது ரூபா சொல்லியிருந்தார். ஒரு ஜோடி இருபது ரூபா சொல்லியிருந்தார். இவங்க பதினாறு ரூபாய்க்கு ஜோடி கேட்டுருந்தாங்க. போயிட்டாங்க மறுபடி. இதில் பார்த்திங்கன்னா இந்த கிடாய் பார்த்திங்கன்னா முன்னாடி இருக்கிற கிடாய் இருபத்தி அஞ்சு ரூபா சொல்லியிருந்தார். இந்த கொம்பு கிடாய் பார்த்திங்கன்னா பத பதினேழு ஐநூறு சொல்லியிருந்தாப்புல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சைஸு பொறுத்து வருங்கிற மாதிரி சொன்னார். சின்ன கடாய் பெரிய கடாயெல்லாம் எல்லாம் கலந்துருக்குதுப்பா, ஒவ்வொரு கிடாய்க்கும் சைஸை பொறுத்து வாங்கிக்கலாம் அப்புறம் மாதிரி சொல்லியிருந்தார். இதில் இருக்கிற பார்த்திங்கன்னா இந்த முன்னாடி இருக்கிற ஆடு பன்னெண்டாயிரரூவா சொல்லியிருந்தார். இந்த ஆடு கசாப்புக்கு தான் ஆகும், நல்லா ப கொழுப்பாடு, கொழுப்பு நல்லாயிருக்கும், கறிக்கு தான் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். வளர்ப்புக்கு ஆகாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதில் இருக்கிற கிடா குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரம் ஒம்பதாயிரம் சொல்லியிருந்தார். இதில் இருக்கிற ஆடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரம், பதினோராயிரம், பன்னெண்டாயிரம், ஒம்பதாயிரத்தி ஐநூறு, எட்டாயிரத்தி ஐநூறுங்கிற மாதிரி எல்லாம் ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு சைஸில் இருக்குது. அதெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க கசாப்பு கடைக்காரர். ஞாயிற்றுக்கிழமை அறுக்கிறதுக்காக எல்லாம் போன வாரம் வாங்கி வச்சுருந்தது. இதில் பார்த்திங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க இது எல்லாமே நம்ம மேச்சேரி ரக செம்மறி வளர்ப்பு குட்டி, பிறவு குட்டி இருக்குது, கெடா குட்டி இருக்குது. ஒரு குட்டி பார்த்திங்கன்னா சைஸை பொறுத்து விலை மாறுபடும் மாதிரி சொல்லியிருந்தார். ஸ்டார்டிங் பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரத்தி எட்நூறு, ஆறு, ஆறு முந்நூறு வரைக்கும் போகுதுப்பா. ஓரளவுக்கு நல்லா பெருங்குட்டியாக கிடா குட்டி நல்லா வாட்ட சாட்டமாக இருந்துச்சுன்னா ஏழு ரூபா வரைக்கும் போகுதுங்கிற மாதிரி சொன்னார். இந்த ஆடும் குட்டியும் பார்த்திங்கன்னா பதினாலாயிரம் சொல்லியிருந்தாங்க. இவங்க பதினா பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டிருந்தாங்க. கெடா குட்டி இல்லை இது கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த கிடாய் பார்த்திங்கன்னா ரெண்டு இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லியிருந்தாப்புல அவர். பதினொன்று பதினொன்று இருபத்தி ரெண்டு ரூபா ஜோடி, ரெண்டு இருபத்தொன்னுனா இருபத்தி ரெண்டுனா கொடுத்துர்லாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இவங்க இருபது ரூபாய்க்கு கேட்டுட்டு இருந்தாங்க. இல்லைங்க ஆகாது, ஒரு ஐநூறு ஆயிரம்னா குறைக்கலாங்க, ரொம்ப குறைச்சி ரெண்டு ரூபா வரைக்கும் குறைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இந்த ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா ஏழு ரூபா சொல்லியிருந்தாப்புல. இல்லை பல்லு சேர்ந்த ஆடுங்க ஏழு ரூபா சொல்லியிருந்தார். இவங்க அஞ்சரை ஆறு ஆறுக்குள்ளே தான் கேட்டிருந்தாங்க. கசாப்பு கடைக்காரர் தான் கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் ஆகாதுங்கிற மாதிரி அவர் வியாபாரி சொல்லியிருந்தார். இது மாதிரி பல்லு சேர்ந்த ஆடு, வெளப்பாடு, எல்லாமே செனையாடு, எல்லா ஆடுமே நம்ம சந்தையில் இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கு ஆகாதுங்க, கறிக்கு தான் ஆகுற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த இருக்கிற அந்த ஆடு பிடிச்சிட்டு அக்கா வந்து இல்லைப்பா இதெல்லாம் கறி கடை கசாப்பு கடைக்கு தான் ஆகும், அந்த மயிலம்பாடியெலாம் கசாப்புக்கு தான் ஆகும், அறுப்பு வளர்ப்புக்கு ஆகாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா ஒம்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. இவங்கெல்லாம் ஆறு ஐநூறு ஆறு எட்நூறுங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இதெல்லாமே மேச்சேரி ரக வளர்ப்பு குட்டிங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜோடி பதிமூணு ரூபாயா சொல்லியிருக்காப்புல. ஒரு பன்னெண்டரை பன்னெண்டு ஏழ்நூறுனா கூட கொடுத்துர்லாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எல்லாமே நல்லா இதில் பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு குட்டி கெடா குட்டியும் ஒரு ஏழு குட்டி பிறவு குட்டியும் இருக்குது. ஒரு குட்டியும் ஒவ்வொரு ரேட்டுப்பா, சைஸை பொறுத்து மாறும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தாத்தா வந்து பன்னெண்டு ரூபா சொல்லியிருந்தார். இவங்கெல்லாம் ஒம்பது ஒம்பது ஐநூறுக்கு மாதிரி தான் சொல்லியிருந்தார். இதெல்லாம் மேச்சேரி செம்மறி, இது சேலம் கருப்புங்க. இதெல்லாம் மேச்சேரி சந்தையிலேருந்து வந்ததுன்னு சொல்லியிருந்தார். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பதினெட்டு பத்தொம்போது இருபது ரூபா அந்த பெரிய வெள்ளாட்டு கடாயெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். எல்லாமே நல்லா வாட்ட சாட்டமான நல்லா பெருங்கூட்டு கடாய் தாங்க எல்லாம் வந்துருந்துச்சு. எல்லாம் கெடா குட்டி வெள்ளாட்டு குட்டி நிறையா வந்துருந்துச்சு. வளர்ப்பு குட்டியும் சொல்லாங்க. இந்த குள்ளாட்டெலாம் பார்த்திங்கன்னா ஏழு ரூபா சொல்லியிருந்தார். இதெல்லாம் மே சேலம் கருப்புங்க. பிறவு குட்டி இருக்குது, வெள்ளாட்டு குட்டி இருக்குது. பிறவு குட்டி ஒரு ஐநூறு ஆயிரம் கம்மியாக வருமா. கெடா குட்டி கொஞ்சம் ரேட் அதிகமாக வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஒரு எட்டு எட்டரைனா கெடா குட்டி வரும், ஒரு ஆறு ஆறரை ஏழுக்குள்ளே பிறவு குட்டி வரும்பா அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த முன்னாடி இருக்கிற கெடாயி இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த முன்னாடி இருக்கிற இதெல்லாம் பார்த்திங்கன்னா கெடாயி ஒம்பது பத்து பன்னெண்டுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஒரு ஐநூறு ஆயிரம் பார்த்திங்கன்னா ஒரு குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தார் வியாபாரி.
இது மாதிரி குட்டிலாம் வேணும்னா நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா ஆடு குட்டி, கெடாய் குட்டி எல்லா குட்டியுமே வந்து நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா வாரம் வாரம் வந்தீங்கன்னா வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேச்சேரி கருப்பாடுங்க, செம்பு வெள்ளாடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சினையாடுங்க. எல்லாம் மூணு மாதம் செனை, நாலு மாதம் செனை, மூன்றரை மாதம் செனைனாங்க. ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா பாஞ்சாயிரம் சொல்லியிருந்தார். எல்லாமே வந்து சினையாடுங்க. பதினஞ்சாயிரரூவா ரேட்டு சொல்லியிருந்தார். நம்ம சந்தைக்கு வந்தோம்னா ஒரு ஐநூறு ஆயிரம் குறைச்சி வாங்கிக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பால் வர்க்கம். ரெண்டு குட்டி மூணு குட்டி போடும், எதுவுமே ஒரு குட்டி போடாது. எல்லாம் நல்லா பால் உள்ள வக்க வலிங்க. எல்லாம் மலை சைடு, எல்லாம் மலை ஆடு தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எல்லாமே வந்து சினையாடுன்னு தான் சொல்லியிருந்தார். எல்லாம் பாஞ்சு ரூபா சொல்லியிருந்தார். நம்ம ஒரு ஐநூறு ஆயிரம்னா குறைச்சி வாங்கிக்கலாங்க. ரொம்ப குறைச்சி கொடுக்க முடியாது. ஒரு ஐநூறுரூவா ஆயிரரூவாங்கிற மாதிரி குறைச்சி எதுவும் முன்ன பின்ன பண்ணிக்கலாம் வாங்கங்கிற மாதிரி வியாபாரி சொல்லியிருந்தார். ஒருத்தர் வாங்கினாங்க, பதினாலாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு ஒரு ஆடு சினையாடு ஒன்று வாங்கிட்டு போனாங்க. அது நாலரை மாதம் செனை ஆடு.
அந்த வியாபாரிகிட்ட கேட்டதுக்கு நாலரை மாதம் செனான்னாரு. இதில் இருக்கிற மேச்சேரி ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சரியாடுங்க. எல்லாமே இதெல்லாம் மூணு மாதம் நாலு மாதம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பதிமூணாயிரங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். எல்லாமே சினையாடுங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாலு மாதம் அஞ்சு மாதம் சேனாங்கிற மாதிரி இந்த வியாபாரி சொல்லியிருந்தார். இந்த வெள்ளாட்டு கடாய் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா சொல்லியிருந்தார். பதினேழு ரூபாய்க்கு கேட்டுட்டு இருந்தாங்க. பதினேழு ரூபாய்க்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தார். பதினெட்டு ரூபாய்க்கு மேலேன்னா ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த கடாய் பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபா சொல்லியிருந்தார். இவங்க பதினாலு ரூபாய்க்கு கேட்டுருக்காங்க கேட்டுருந்தாங்க. ரெண்டு மூணு பேர் கேட்டுட்டு போயிட்டாங்க, கொடுக்க மாட்டேன்ட்டார். இதே மாதிரி இதெல்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரிங்க எல்லாம் கசாப்பு கடைக்காரர் வாங்கி கட்டி போட்டு வச்சுருக்காங்க. நல்லா மேச்சேரி எல்லாம் செம்மறி ஆடு எல்லாம் கசாப்பு கடைக்காரர் எல்லாம் வாங்கி எல்லாம் ஒரு பத்து ஆடு இருபது ஆடு வாங்கி சில கொண்டு போகிறதுங்க. இதில் உள்ள எல்லாம் இந்த பெரிய கடை எல்லாமே பார்த்தீங்கன்னா இருபது ரூபா, இருபத்தி ரெண்டு, இருபத்தொன்று தாங்க. இதுவும் ஐநூறு ஆயிரம் குறைச்சி கொடுக்கலாங்க. இந்த தேவத்துக்கு கோயில் விசேஷங்களுக்கு இதில் பண்டிகை காலத்தில் நல்லா தரமான கிடாய்ங்க நல்லா விசேஷம் போகும். அதனால் நல்லா கோயிலுக்காரெல்லாம் வந்தீங்கன்னா நல்லா இந்த பண்டு சேர்த்துறவங்க இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருங்கூட்டு கடாயாக இருக்குது. நல்லா தரமான கடாய். நான் வந்து.